குற்றம் நடந்தது என்ன?
அகுரிச ஹெனிகம பகுதியில் ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அறுபத்தி இரண்டு போலி நாணய தாள்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
நாற்பத்தி நான்கு வயதான பெண் ஒருவரே இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று இரவு இக்கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. தெமட்டகொட போலீசார் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது குறித்த பெண் கைது செய்யப்பட்டதுடன் போலி நாணய தாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சீதுவ போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட விடுதியொன்றில் பெண் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கையை சீதுவ போலீசார் மேற்கொண்டுள்ளனர். போலீஸ் அவசர அழைப்பு பிரிவுக்கு நேற்று முன்தினம் மாலை கிடைத்த செய்திக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பலதுருவெல்ல சேரன்கடவை சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண் அந்த தங்கும் விடுதியில் ஆண் ஒருவருடன் வசித்து வந்ததுடன் கட்டுநாயக்க ஏற்றுமதி ஊக்குவிப்பு வலயத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். பெண்ணின் கொலைக்கு பிறகு அந்த நபர் தலைமறைவாகி விட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை சீதுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான வனாத்தே தினுக்க என்பவரின் உதவியாளர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர் கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட மாவத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு கிராண்ட் பாஸ் பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து பத்து கிராம் ஐநூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான வனாத்தே தினுக்க என்பவரின் முக்கிய உதவியாளர் ஒருவர் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மேலதிக விசாரணைகளை கிராண்ட் பாஸ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.